Tamil மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. போன வருஷம் சியான் விக்ரமோட பிறந்தநாளுக்கு வீர தீர சூரனோட டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆச்சு. அதில் காலங்காலமாக தமிழ் சினிமாவில் ரவுடி, தாதா, டான் இந்த மாதிரி டயலாக்ல மட்டுமே சொல்லிட்டு இருந்ததை விஷுவலாக காட்ட முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஒரு சம்பவக்காரனுக்கு எப்போவுமே தன்னை சுற்றி நடக்கிற எல்லாமே தெரியும், நாலா பக்கமும் கண்ணு சூதானமாக வச்சுருப்பான்னு நிறைய படங்களில் வசனமாக பேசி கேட்டிருப்போம். அதை இந்த டைட்டில் டீசரில் ரொம்ப தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. மளிகை கடையில் இருக்க விக்ரமுக்கு 4-5 ரவுடிங்க சேர்ந்து சுற்று போட்டிருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு சின்ன பொண்ணு வந்து உளுந்து கேட்கும். விக்ரம் எடை வைக்காமலே உளுந்தள்ளி பொட்டலம் போட்டு கொடுத்துட்டு அரிசி பருப்புக்குள்ளே ஒளிச்சு வச்சிருந்த கன் எடுத்து ரவுடிங்களை பார்த்து ஷூட் பண்ணுவார். அந்த பொண்ணு சந்தேகப்பட்டு உளுந்து பொட்டலத்தை எடை வச்சு பார்க்குறப்போ கரெக்டாக அது 250 கிராம் இருக்கும். அந்த ரவுடி பதறி போய் புல்லட் எங்கே போச்சுன்னு பார்த்தா காதுக்கும் நெத்தி போட்டுக்கும் 2 இன்ச்சு தான் கேப்புன்னு சொல்லி கரெக்டாக காதில் ஷூட் பண்ணியிருப்பார். இந்த ஒரு சீன்லேயே இது வழக்கமான மசாலா படம் இல்லைங்கிறத இயக்குனர் அருண்குமார் ஆடியன்ஸுக்கு புரிய வச்சுட்டாரு. படமாக பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு பெரிய பேக்ரவுண்டு உள்ள அப்பாவும் பையனுமா பிருத்திவிராஜும் சுராஜும் இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டில் பெரிய போலீஸ் அதிகாரியாக எஸ்ஜே சூர்யா நடிச்சிருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு தரப்புலையும் ஒருத்தரை ஒருத்தர் பழி தீர்த்துக்கிறதுக்காக இவங்களோட பாஸ்ட் லைஃப்பில் சம்மந்தப்பட்ட விக்ரமை வச்சு ப்ளே பண்ணுற கேம் தான் இந்த வீர தீர சூரன். ஃபஸ்ட்டு பிருத்திவிராஜுக்காகவும் சுராஜுக்காகவும் எஸ்ஜே சூர்யாவை கொலை பண்ண முயற்சி பண்ணுறாரு விக்ரம். அது கொஞ்சம் சொதப்பினதும் எஸ்ஜே சூர்யாவுக்காக பிருத்திவிராஜையும் சுராஜையும் போட்டு தள்ள முடிவு பண்ணுறாரு. ஆனால் அதுவும் ஒரு கட்டத்தில் சொதப்பிடுது. இப்போ ஒரு பக்கம் போலீஸு, இன்னொரு பக்கம் ரவுடிங்க, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு விக்ரம் அதிலிருந்து எப்படி தப்பிச்சு வந்து தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறாருங்கிறத எவ்வளோ குழப்ப முடியுமோ அவ்வளோ குழப்பி வச்சுருக்காங்க. காமன் ஆடியன்ஸுக்கு இந்த படத்தில் இருக்க டீட்டெயிலிங் எல்லாம் ஒரு தடவை பார்த்தா சத்தியமாக புரியவே புரியாது. ஏன்னா எனக்கும் 2-3 தடவை பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த படத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கிறது புரிஞ்சு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. படத்தில் வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் நமக்கு தான் புதுசாக இருக்கே தவிர கதைக்குள்ளே இருக்க மற்ற கதாபாத்திரங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்களாக இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் பாஸ்டில் நடந்த விஷயங்களை கனெக்ட் பண்ணி தான் பேசிக்கிறாங்க. அடிக்கடி மாணிக்கங்கிற பேர் அடிப்படுது. ஆனால் அந்த மாணிக்கம் யாருன்னு கடைசி வரைக்கும் காட்டவே இல்லை. ஒருவேளை அந்த கதையோட ப்ரீக்வலாக வரப்போகிற அடுத்த பார்ட்டில் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருக்குமோ என்னமோ. இந்த படத்தில் விக்ரம் 2 சம்பவம் பண்ணுறாரு. அந்த காட்சிகள் எத்தனை தடவை பார்த்தாலும் நம்மளை பிரமிக்க வைக்குது. எந்த வகையிலையும் தப்பிக்கவே முடியாத சுச்சுவேஷனில் நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதத்தில் விக்ரம் நம்மளை மிரள வச்சுட்டாரு. ரமேஷ் இந்திராவையும் சுராஜையும் சம்பவம் பண்ணுற அந்த 2 சீனில் நடித்ததுக்காகவே இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் வீர தீர சூரன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு விக்ரம் தான் பொருத்தமான நடிகராக இருக்க போகிறாரு. விக்ரம் ப்ளே பண்ணியிருக்க இந்த காளி கதாபாத்திரத்தோட சாயல் இல்லாமல் இனிமேல் புதுசாக ஒரு கேங்ஸ்டர் கதாபாத்திரத்தை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். படம் ஆரம்பித்து இதுதான் கதை, இதுதான் சுச்சுவேஷன்னு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு 22 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் விக்ரமை காட்டுறாங்க. டைட்டில் டீசர்லேருந்து கிளைமேக்ஸில் வர ஃபைட் சீக்வன்ஸ் வரைக்கும் இந்த காளி கதாபாத்திரம் தன்னோட உடல் பலத்தை மட்டுமே வச்சு பிரச்சனைகளை சமாளிக்காமல் மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் முக்கியமாக லாஜிக் மீறல்கள் இல்லாமல் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஃபைட் சீன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறத விட எழுதியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக இருக்குது ஒவ்வொரு ஃபைட்டும். அதுலேயும் விக்ரம் சுராஜ் 2 பேரும் போலீஸ்கிட்டேருந்து தப்பிக்கிற 15 நிமிஷ காட்சிகளை எப்படி ஒரே ஷாட்டில் எடுத்திருப்பாங்கன்னு யோசிக்கவே முடியல.
இவ்வளவு உழைப்பை கொடுத்தும் காமன் ஆடியன்ஸுக்கு இந்த படம் கனெக்ட் ஆகாமல் போனதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு காரணம், இந்த கதையில் வழக்கமான கமர்ஷியல் படங்களில் வர்ற மாதிரி ஒரு நேரடியான தெளிவான வில்லன் கதாபாத்திரம் இல்லை. சுச்சுவேஷன் தான் இங்கே வில்லனாக இருக்குது. ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஒவ்வொரு வில்லன் கதாபாத்திரம் மேலே வருது. இதையெல்லாம் ஒரு சராசரியான பாமர ரசிகன் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக உட்காந்து இந்த படத்தை பார்க்க முடியுமான்னு இயக்குனர் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இன்னொரு விஷயம், அந்த படத்தோட டைட்டில் டீசர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த படத்தோட அப்டேட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கு தியேட்டருக்குள்ளே போய் பார்க்கிங் டிக்கெட்லாம் வாங்கினதுக்கப்புறம் தியேட்டருக்கு லைசன்ஸ் கொடுக்கல, அதனால் ஷோ கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லன்னு அப்போவே மறுபடியும் இன்னொரு தியேட்டரில் புக் பண்ணி அந்த தியேட்டருக்கு போனால் அங்கேயும் விக்ரம் படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபைனான்ஸ் பிரச்சனையால் இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்கிற நியூஸு எனக்கு தெரிய வந்தது. ஒரு தியேட்டரில் உடனே ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு தியேட்டரில் 3 நாளுக்கு அப்புறம் தான் நான் பே பண்ணது எனக்கு ரீஃபண்ட் ஆனிச்சு. ஆன்லைனில் புக் பண்ண தானே இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு ஒரு வாரம் கழித்து தியேட்டரில் போய் டிக்கெட் கேட்டால் மதியானம் 2 மணி ஷோ, நைட்டு 10 மணி ஷோ, இது ரெண்டும் தான் அவைலபிள் இருக்குன்னு சொன்னாங்க. போதுண்டா சாமின்னு அதோட வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஓடிடியில் தான் அந்த படத்தை என்னால் பார்க்க முடிஞ்சது. வேலை வெட்டி இல்லாமல் படம் பார்க்க போகிற என்னாலேயே இவ்வளோ முயற்சி பண்ணியும் இந்த படத்தை முழுசாக பார்க்க முடியல. பொழுதுபோக்குக்காக படம் பார்க்க போகிற காமன் ஆடியன்ஸால் எப்படி இந்த படத்தை பார்த்துருக்க முடியும்? அப்புறம் எப்படி இந்த படம் 100 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கும்? எத்தனை சிறப்பான படமாக இருந்தாலும் சரியான முறையில் அதை வியாபாரம் பண்ணி காலத்தோட மக்களுக்கு காட்டினா தான் அந்த படம் வெற்றி படமாக மாறும். அந்த வகையில் இந்த படத்தோட தயாரிப்பாளர் தடுமாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மீகாமன் மகாமுனி வரிசையில் இந்த வீரதீர சூரனும் போய் சேர்ந்துட்டுன்னு நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த வீடியோவை பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.